சாதி மாறி திருமணம் செஞ்சா சாமி விலகுமா? இந்த பதிவு பதிவிடக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த சாதிங்கிற ஒரு இதுவே நாம் எடுக்கக்கூடாது. சரிங்க. சாதி மாதிரி சாதி மாறி திருமணம் செஞ்சா சாமி விலகுமான்னு நம்ம அன்பர் கேட்டதுனால நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். ஏங்க, மனிதனுக்கு தாங்க சா சாதியெல்லாம், சாதி மதமெல்லாம் தெய்வங்களுக்கு கிடையாது. நாம் வணங்குற சாமி நாம் பிறப்புலேருந்து நம்ம குலம், நம்மளுடைய முதல் தொப்புள் கொடி உறவுலேருந்து உருவானதாங்க நம்மளுடைய தெய்வம். பிறக்கும்போது அந்த சாதி பார்த்த அந்த சாமி. என்னைய பொறுத்தளவு என்னுடைய தனிப்பட்ட கருத்து, சாதி பார்த்து சாமி வராது. உண்மையான உள்ளத்தோட நேர்மையோட சத்தியத்தின் வழி யாரெல்லாம் நடக்கிறாங்களோ அவங்க மேல சாமி வரும். அன்பா எல்லாத்தையும் அனுசரிக்கிறோமா? த ஒரு ஒரு அடிப்படை தகுதிங்கிறது இதாங்க. அன்பு, சத்தியம், நேர்மை, நாம செய்யற தான தர்மம், இதுதான் அடிப்படை தகுதி ஒரு தெய்வத்தை சுமக்கிறதுக்கு. இதுல சாதி பார்த்து சா ஏன் சொல்றாங்க அப்படின்னா, அதாவது இப்ப எப்படி சொல்றது அப்படின்னா, ஒவ்வொருத்தவங்களும் அந்தந்த குலங்களுக்கு ஏற்ப குலதெய்வம் தனித்தனியா இருக்கும். அப்ப நான் வந்து வேற ஒரு சாதியில நான் திருமணம் செஞ்சேன் அப்படின்னா என் சாமி என்னை விட்டு விலகிடுமா அப்படின்னு விலகாது, விலகாது. ஆனா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் அன்பர்கள் மனதில் வச்சுக்க மனசுல வச்சுக்கிறணும். இந்த உறவுகள் இருக்கும் பார்த்தீங்களா? அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த மாமன், மைத்துனர், அண்ணன், தம்பி. இப்போ நான் இருக்கேன்னா எனக்கு முறை பொண்ணு, என்னுடைய அக்கா, என்னுடைய அத்தை, என்னுடைய மாமா, அந்த முறை இருக்கணும் உறவுகளுக்குள்ள. அதே சமயம் அப்படி அந்த உறவுகளுக்குள்ள அந்த முறை இல்லாம, இப்போ எப்படி சொல்றது அப்படின்னா, ரெண்டு சாமி கும்பிடுறாங்க. அப்போ அந்த ரெண்டு சாமி கும்பிட்றதுல ரொம்ப தூரத்து சொந்தமாக இருக்காங்க. ஆனால் அவங்க எனக்கு அண்ணன் தம்பி உறவு வருது, அக்கா தங்கை உறவு வருது. அது மாதிரியான உறவுகள் மாறி நான் திருமணம் செஞ்சாதான் சாமி என்னை விட்டு விலகும். ஒரே ஒரு நிகழ்வு நடந்ததை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து ஒரு ஒரு ஆலயத்துல ஒரு பூசாரியா இருக்காரு. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இது போன்று முறை மாறி அவர் என்ன பண்றாரு, அந்த வயசு கோளாறுல என்ன பண்றாரு, முறை மாறியா ஒரு திருமணம் அந்த இடத்துல அவருக்கு நடந்தது. அப்ப அவர் வேதனைப்படுறாரு. அவர்கிட்ட அந்த அந்த தெய்வம் அந்த இடத்துல பேசலை. அவர் அவர் கொண்ட பொறுப்பு, அவர் கொண்ட அந்த அதிகாரமானது அவருக்கு கிடைக்கல. ஏன் கிடைக்கல அப்படின்னா, அந்த இடத்துல உறவு மாறி திருமணம் செஞ்சதுனாலதான். சாதிங்கிறது இப்பயும் சொல்றேன், மனிதன் தாங்க எங்கேயுமே ஜெயிக்கும். அதைத்தான் நாம பார்க்கணும். சாதியை நான் எப்பயுமே பார்க்கவே கூடாது. உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க அப்படியெல்லாம் பார்க்கவே கூடாதுங்க. எல்லாருமே சமங்க, எல்லாருமே சமம். நம்ம உடம்புல இருக்கிற அனைத்து உறுப்புகள், ரத்தமும் சதையும் தான் எல்லா மனிதர்களுக்கும் ஓடுது. நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய செயல்பாடுகள் தான் நம்மளை அழகா நம்மளை அழகா நம்மளை வழி அணைச்சு நம்மளை கொண்டு போகும். அதனால சாதி மாறி திருமணம் செய்தால் சாமி விலகுமா அப்படின்னா விலகாது, கவலை வேணாம். இரு உறவுகள் மாறி பண்ணும்போது, ஏன் உறவுகள் மாறி திருமணம் பண்ணும்போது சா சாமி கூட மாறும் அப்படின்னா, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, நான் இருப்பேன், நான் அண்ணன் தம்பி எங்கள் பங்காளி எங்கள் கும்பல இருக்காங்க அப்படின்னா நாங்கள் எல்லாரும் இந்த சாமியை நாங்கள் வணங்கி வருவோம். அப்போ என்ன பண்ணுவாங்க, என்னுடைய மாமன் மைத்துனர் வழி, அந்த மாமன் மைத்துனர் வழியும் எங்கள் நம்ம கோவிலில் வந்து சாமி கும்பிடுவாங்க. ஒரு சில எல்லைகளில் ஒரே சாமி ரெண்டு பேர்த்துக்குமே இருக்கும், ஆதியிலிருந்து வந்திருப்பாங்க. மாமன் மைத்துனர், அதே சமயம் அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு சாமியை கும்பிட்டு வருவாங்க. அந்த சாமி அந்த மாமன் மைத்துனர் பிள்ளைகளை அண்ணன் தம்பி திருமணம் செஞ்சுக்கலாம், அதனால ஒன்றும் இல்லை, தெய்வம் விலகாது, நல்லா தான் துடி கொண்டு பேசும். அது இல்லாம வேற ஒரு இடத்துல எப்படி சொல்றது அப்படின்னா, வேற ஒரு இடத்துல இருக்கிற ஒருத்த உறவு மாதிரி நாம திருமணம் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல அவங்களுடைய தெய்வத்தோட கோபக்குறிக்கு ஆளாவான், நம்மளுடைய தெய்வத்துறைக்கு ஆளாகும். அவங்க தெரிஞ்சவங்க தான், தூரத்து சொந்தமா இருப்பாங்க. தெரியாதவங்க சொந்தமே இல்லாதவங்களை பண்ணா அது காதல் திருமணம், அது தெய்வம் பரிபூர்ணமா ஏத்துக்கிறான், அது என்ன சாதியா இருந்தாலும் ஏத்துக்கிறான். ஆனா அந்த ஒரு தூரத்து சொந்தமாக அண்ணன் தம்பி உறவுல, அக்கா தங்கை உறவுல, அது போன்ற ஒரு சில உறவுகளுக்குள்ள இருக்கும்போது நாம திருமணம், அது காதலுங்கிற அந்த ஒரு இதுல வயப்பட்டு திருமணம் பண்ணிட்டோம் அப்படின்னா சாமியோட கோபக்குறி, இரண்டு தெய்வங்களோட கோபக்குறிக்கு நம்ம ஆளாக வேண்டியது வந்துடும். அதனால சாதிக்கும் சாமிக்கும் சம்பந்தமே கிடையாதுங்க. ஏன் நம்ம சாதி மாதிரி ஏன் சொல்றோம் அப்படின்னா, ஒவ்வொரு சமூகம் ஒவ்வொரு குலதெய்வங்களை வழி அணைச்சு கொண்டணைச்சு வருவாங்க. ஏன் அப்படின்னா குலதெய்வங்கிறது அப்படித்தான், அந்தந்த சமூகத்துக்கு தனித்தனியான குலதெய்வம் அவங்களை காத்து வரும். அது அதுதான் எல்லா இடங்களிலுமே நடக்கிறது. ஆனா அதற்கும் அதை வச்சு நம்ம சாமியை வச்சு சாதியை வச்சு சாதியை வச்சு நாம சாமியை நாம பிரிச்சிடக்கூடாது. சாமி நம்ம வருமா வராதாங்கிற ஒரு ஆலோசனைக்கே போகக்கூடாது. நாம நேர்மையா இருக்கோமா, மனசாட்சிக்கு துரோகம் பண்ணாம இருக்கோமா, குற்ற உணர்ச்சி இல்லாம இருக்கோமா, பழி பாவ தோஷங்களை சேர்க்காம இருக்கோமா, எல்லாருக்கும் நல்லா நல்லா இருக்கணும்னு நாம நினைக்கிறோமா, நாம கஷ்டப்பட்டாலும் நாலு பேருக்கு நம்மளால முடிஞ்ச உதவியை செய்யறோமா, இதுதான் அடிப்படை தகுதிகளே தவிர இதை தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. இந்த சாதி மதம்லாம் நம்ம மனிதர்கள் நாம உருவாக்குனதுங்க, நாம நமக்கு வகுத்தது. அதனால அதை அதை வந்து தெய்வத்துக்கு கூட இப்ப என்னுடைய தனிப்பட்ட என்னன்னா, சாமி வந்து யாராவது ஒரு ஆள்கிட்ட கனவுல ஏய் நீ சாதி மாதிரி திருமணம் பண்ணிட்ட அப்படின்னு சாமி சொல்லி யாராவது சொல்லியிருக்காங்களா? தெய்வம் அப்படி சொல்லாதுங்க, தெய்வம் அப்படி சொல்லாது. ஏன் அப்படின்னா தெய்வத்துக்கு மனிதன் அவனுடைய அவனுடைய கர்மா கர்ம வினைகள், அவனுடைய பாவ புண்ணியங்கள், அவனுடைய அவனுடைய பழி பாவ தோஷம், இதுதான். இதை பொறுத்து தான் தெய்வம் அவங்ககிட்ட அவங்களுடைய அருள் பார்வை, அந்த அருளாசி கிடைக்குமே தவிர மனிதன் வகுத்த சாதியை வச்சு அந்த தெய்வம் அவங்கள அந்த பார்வை, அந்த அருட்பார்வை கொடுக்காது அப்படிங்கிறத என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
சாதிங்கிறது நம்ம சாதியை நம்ம பார்க்கறத விட யாராக இருந்தாலும் அந்த மனிதத்தை நேசிக்கிறது தான் இந்த உலகத்தில் இருக்க உயிரினங்களுக்கு அழகு. ஒவ்வொரு உடல்லையும் இருக்கிற உயிரைத்தான் நாம் பார்க்கணுமே தவிர அதற்கு ஒரு சாயம் பூசி இருக்கிற சாதியை பார்க்கக்கூடாது. அது வந்து எப்போதுமே ஒரு ஆபத்தான ஒன்று தான் அப்படின்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.